இப்போது ம நாம் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும். மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். அதுதான் உணவு கட்டுப்பாடு. அப்போ மனித உணவுங்கிறது எது? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இது மட்டும்தான் மனித உணவு. மாமிசம், பால், தயிர், மோர், முட்டை, நெய் இதெல்லாம் மனித உணவு கிடையாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் மனித உணவு கிடையாது அப்படின்னு நம்ம இந்த வீடியோ என்னுடைய வீடியோக்களில் பல தடவை நான் சொல்லியிருக்கேன். அப்போது நம்ம ஒரு உணவு கட்டுப்பாடு, மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும் அப்படின்னு அந்த மனித உணவுகளுக்குள்ளே நமக்கு என்னென்ன என்னென்ன தேவை, எந்தெந்த காரணத்துக்காக எந்தெந்த உணவு தேவை. இப்போ மனித உணவு எது? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலை, காளான், இதுதான் மனித உணவு. அப்போ இதுக்குள்ளே பழங்கள் நிறைய இருக்குது. காய்கறிகள்னால் காய்கறிகள் ஏராளமாக இருக்குது. நிறைய காய்கறிகள் இருக்குது, நிறைய பழங்கள் இருக்குது, நிறைய பயிர் வகைகள் இருக்குது, நிறைய பருப்புகள் இருக்குது, நிறைய கடலைகள் இருக்குது, நிறைய காளான் இருக்குது. ம நல்ல காளான், விஷ காளானும் இருக்குது அதில். அப்போ நல்ல காளானாக எடுத்துக்கோங்க. கடலைகள், கிழங்குகள் நிறைய இருக்குது. இப்படி அந்த இந்த நமது மனித உணவுகளுக்குள்ளே நமக்கு என்னென்ன ஆற்றல் தே என்னென்ன ஆற்றலுக்காக, என்னென்ன சத்துக்காக நம்ம, அதாவது நான் நல்ல உடம்பு நல்ல நான் நல்ல சுறுசுறுப்பாக உழைக்கணும், இந்த உணவு சாப்பிட்டா நல்ல சுறுசுறுப்பு வரும், நல்லா பேசணும், பேசுவதற்கு மனித உணவுகளில் எதை சாப்பிட்டால், இப்போ நான் மனித உணவுன்னு நான் பட்டியலிட்டுட்டேன், இதுதான் மனித உணவுன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ இந்தந்த உணவுகளை சாப்பிட்டா நல்லா பேசலாம் அப்படிங்கிற, அப்புறம் நம்ம நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு, ஒரு உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு மனித உணவுகளை மட்டுமே உண்ண வேண்டும் என்கிற உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டு நீங்கள் உங்களை நீங்கள் உண்ணுகிற உணவை நீங்கள் தேட வேண்டும். நீங்கள் உண்ணுகிற உணவை நீங்கள் தேட வேண்டும். அதுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான், வெளியில் போயிடக்கூடாது. நல்ல ஆண்மை, உடல் உறவு, தாம்பத்தியத்தில் சிறந்து விளங்க வேண்டும் அப்படின்னா ம மனிதர்கள் எதை உண்ண வேண்டுமோ அதற்குள்ளாக உங்கள் உணவை தேடுங்கள். உணவு உணவு கட்டுப்பா ஒரு உணவு கட்டு கட்டுப்பாட்டுக்குள் இருந்து கொண்டு மனித உணவுகளை மட்டும்தான் நாம் உண்ண வேண்டும் என்கிற கட்டுப்பாட்டை பின்பற்றி கொண்டு நீங்கள் உடல் உறவு தாம்பத்தியத்தில் சிறந்து விளங்க வேண்டுமா, அதற்கு அந்த மனித உணவுகளில் எது சிறந்த உதவி செய்யும் அப்படின்னு போய் தேடணும். நல்லா பேசணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் மனித உணவுகளில், மனித உணவுன்னு நான் பட்டியலிட்டேன்ல, அந்த பட்டியலுக்குள்ளே தேடுங்க, அதுக்குள்ளே தேடுங்க, அதுக்குள்ளே வெளியில் போயிடக்கூடாது. நீங்கள் நல்ல நல்ல ஊக்கம், நல்ல உடம்புல ஸ்ட்ரென்த்து வேணும், டக்குன்னு போய் மாமிசத்தை போய் சாப்பிட்றக்கூடாது. அந்த கட்டுப்பாட்டை விட்டு வெளியே போயிடக்கூடாது, வட்டத்தை விட்டு வெளியே போயிடக்கூடாது. உங்கள் வட்டத்துக்குள்ளே தான் இருக்கணும். வ ஒரு கோ வட்டம் போட்டு வேலை பார்க்கணும், வட்டம் போட்டு வாழணும். அதுதான் கட்டுப்பாடு. ஒரு வட்டத்தை போட்டு இதுதான் நம்முடைய உணவு, இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிறது தான் நம்முடைய உணவு, இதைத்தான் நாம் சாப்பிட வேண்டும். ஒரு வட்டம் போட்டு அதுக்குள்ளே இருக்கிற உணவுகள் தான் நமது உணவு, அதைத்தான் நாம் சாப்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டை மனசில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அதை இந்த உணவுகளில் எந்த உணவை சாப்பிட்டா அந்த இது உங்களுக்கு தேவைப்படும், அந்த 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 நன்மை பூர்த்தி செய்யப்படும். உங்கள் சே உங்களுடைய தேவை என்பது இந்த உணவு சாப்பிட்டா இப்போ இப்போ ஒரு உடல் உறவில் சிறப்பாக செயல்படணுமா, அதில் காய்கறிகள், எந்த காய்கறியை சாப்பிட்டா உடல் உறவு சிறப்பாக செயல்படலாம், எந்த பழத்தை சாப்பிட்டா உடல் உறவில் சிறப்பாக செயல்படலாம், பப்பாளி பழம் சாப்பிட்டா நல்லா சிறப்பாக செயல்படலாம் அப்படின்னு இதுக்குள்ளே தான் தேடணும். இந்த வட்டத்தை விட்டு வெளியில் போயிடக்கூடாது. இந்த வட்டத்தை விட்டு வெளியில் போயிடவே கூடாது. வெளியில் போய் தேடக்கூடாது. வட்டத்துக்கு வெளியில் என்ன இருக்குது? வட்டத்துக்கு வெளியில் மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இப்படி நிறைய உணவுகள் இருக்குது இந்த வட்டத்துக்கு வெளியில். இதெல்லாம் நம்ம உணவு கிடையாது. நாம் அந்த ஒரு வட்டம் போட்டு வச்சுருக்கோம், இதுதான் மனிதர்களுக்கான உணவு. அந்த வட்டத்துக்குள்ளே என்ன இருக்குது? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான். இதுதான் அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற உணவு. அப்போ அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற உணவை உணவுலேருந்து தான் உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாம் நீங்கள் பெறணும். நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி வேணும் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி வேணும், அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற உணவுகள்லேருந்து உங்கள் தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காய்ச்சல் வரக்கூடாது, சளி பிடிக்கக்கூடாது, நோய் எதிர்ப்பு சக்தி, நோய் இந்த மாதிரி சுகர் எதுவும் வரக்கூடாது அப்படின்னா அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற உணவுகள்லேருந்து உங்கள் எடுத்து தேர்ந்தெடுத்து உண்ணுங்க, கண்டுபிடிங்க, போய் ஆராய்ச்சி பண்ணுங்க. இதை சாப்பிட்டா, இந்த பயிரை சாப்பிட்டா நல்லா இருக்குது, இந்த பயிரை ஊற வச்சு சாப்பிடுங்க, இந்த கொண்டக்கடலையை ஊற வச்சு சாப்பிடுங்க, ஊற வச்சு முளை கட்டி சாப்பிடுங்க, லைட்டாக வேக வச்சு கூட சாப்பிடுங்க. இந்த மாதிரி இதுக்குள்ளே தான் இருக்கணும். டக்குன்னு நீங்கள் என்ன பண்ணணும், வெளியில் போயிடக்கூடாது, முட்டையை சாப்பிட்றக்கூடாது. முட்டை சாப்பிட்டா நல்லதுன்னு அதில் போய் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அப்படி சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வேலை செய்யாது. ஏன் வெளியில் உள்ள இந்த வட்டத்துக்கு வெளியில் இருக்கிற அந்த மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுல ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா, சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு வேலை செய்யாது, உங்கள் மூளை ஒழுங்காக வேலை செய்யாது. அப்போ தான் நோய்கள் வருது. ஏன் நோய்கள் வருது? அந்த வேலை செய்யலப்பா. உன் ஒரு இப்போ சிறுநீரக சார்ந்த நோய்கள், சர்க்கரை நோய் ஏன் வருது, நீரிழிவு நோய் வருது, அந்த அந்த உறுப்பு வேலை செய்ய மாட்டேங்குது, அதான் உனக்கு அந்த நோய் வந்துருச்சு. அப்போ இந்த உலகத்தில் எல்லாருமே இந்த வட்டத்துக்கு வெளியில் இருக்கிற உணவு, வட்டத்துக்குள்ளே இருக்கிற உணவு எல்லாத்தையுமே சாப்பிட்றாங்க. ரெண்டையும் சாப்பிட்லாமான்னா ரெண்டையும் சாப்பிடக்கூடாது. நமக்கு எது உணவோ அதைத்தான் சாப்பிடணும். ரெண்டையும் சாப்பிட்டா என்ன ஆகும்னா உடம்பு வேலை செய்யாது. அதுக்கு உதாரணம் இந்த உலகத்தில். அப்படின்னா இந்த உலகத்தில் எல்லாருமே அதைத்தானே சாப்பிட்றாங்க. ஆமாப்பா, அதனால தான் நோய். உலகம் முழுக்க ஏன் நோய் வந்திருக்கு? அதான் காரணம். உடம்பு வேலை செய்ய மாட்டேங்குது. நீ பெட்ரோல் பைக்கில் பெட்ரோல் தான் போடணும், டீசல் வண்டியில் டீசல் தான் போடணும். பெட்ரோல் வண்டியில் இப்போ டீசலை போட்டால் என்ன ஆகும்? வேலை செய்யாது. ம பெட்ரோல் வண்டியில் வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி ஓடினா என்ன ஆகும்? கொஞ்ச நாள் வண்டி ஓடும், இன்ஜின் சீஸ் ஆகிடும், இன்ஜின் சீஸ் ஆகிடும். அதுபோல் தான் நீ வந்து ம எல்லா உணவையும் போட்டு நீ சாப்பிட்டன்னா அந்த இன்ஜின் மனித உடம்பு வேலை செய்யாது, மூளை வேலை செய்யாது, உண்மைகளை கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் மூட நம்பிக்கைகள் ஏன் ஏற்படுது? இந்த இயற்கையை புரிஞ்சிக்க முடியல அவங்களால. எது உண்மை, எது பொய், எது கற்பனை, எது நடந்திருக்கவே சாத்தியம் கிடையாது.
அந்த காலத்தில் அனுமர் வந்து ஆகாயத்தில் பறந்தாருன்னா அதை உண்மைன்னு நம்புகிறாங்க இன்றைக்கி. அது ஒரு கற்பனைன்னு இவங்களுக்கு தெரியல. இயற்கை விதிமுறையை இவங்களால் இப்போ புரிஞ்சிக்க முடியல. அது ஒரு கற்பனை. எந்தவித உதவியும் இல்லாமல் ஒருத்தரால் ஆகாயத்தில் பறக்க முடியாது. ஏதாவது ஒரு உதவி இருக்கணும், பாராசூட்டு ஏதாவது ஒன்று, ஒரு விமானம், ஏதாவது ஒரு உதவி இருந்தால் தான் ஒருத்தரால் பறக்க முடியும். ஒரு மலையவே ஒருத்தரால் தூக்கிட்டு போக முடியுமா? மலையை தூக்குறாருன்னா அப்போ அந்த அனுமனோட உடல் எவ்வளோ பெருசு இருக்கும். அப்போ இது ஒரு சிறந்த கற்பனை. இது கற்பனைக்காக நீ அதை பாராட்டலாம். அது நிஜம்னு நீ நம்புறன்னா உனக்கு அந்த இயற்கை விதிமுறையை உன்னால் புரிஞ்சிக்க முடியல. உன் மூளை வேலை செய்யலை. உண்மை எது பொய்ன்னு உனக்கு தெரில. கற்பனை எது நிஜம் எதுன்னு உனக்கு தெரியல. தெரிஞ்சுக்கணுன்னா உன் மூளை சரியாக வேலை செய்யணும். மூளை சரியாக வேலை செய்யணுன்னா எரிபொருள் சரியாக நீ போடணும். அதாவது ஒரு பெட்ரோல் வண்டியில் பெட்ரோல் தான் போடணும், ப டீசல் வண்டியில் டீசல் தான் போடணும். பெட்ரோல் வண்டியில் டீசலும் டீசலும் மண்ணெண்ணெய் ம நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இவங்க பெட்ரோல் வண்டியில் டீசல் போடல, டீசல் வண்டியில் பெட்ரோல் போடல, பெட்ரோல் வண்டியில் எல்லாத்தையுமே போடுறாங்க. பெட்ரோல் போடுறாங்க, டீசல் போடுறாங்க, மண்ணெண்ணெய் ஊற்றுறாங்க, தண்ணியை கூட ஊற்றுறாங்க. எல்லாத்தையும் போட்டு இவங்க வண்டியை ஓட்டலான்னு நினைக்கிறாங்க. அதனால தான் மனித உடம்பு வேலை செய்ய மாட்டேங்குது. அதனால தான் புற்றுநோய், ஆஸ்மா, வீசிங்கு, சர்க்கரை நோய், சிறுநீரகம் செயலிழப்பு, மூளை ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது. அதனால தான் மூட நம்பிக்கைகள். அப்போ அந்த மூட நம்பி அப்போ இவங்க எல்லா உணவையும் சாப்பிட்டு மூட நம்பிக்கைகள் ஏற்படுது. மூளை வேலை செய்ய மாட்டேங்குது, சுத்தமாக வேலை செய்ய மாட்டேங்குது, இயற்கையை புரிஞ்சிக்கவே முடியல. அப்போ தான் என்ன ஆகுதுன்னு பள்ளிக்கூடத்தை கட்டுறாங்க. பள்ளிக்கூடங்களை கட்டி செயற்கையாக அறிவை ஊட்டுகிறார்கள், செயற்கை அறிவை ஊட்டுகிறார்கள். ஏன்பா நம்ம உடம்பு எவ்வளோ வேலை செய்யுது. நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா, நம்முடைய மூளை பார்த்திங்கன்னா இதயத்தை நிர்வகிக்குது, நுரையீரலை நிர்வகிக்குது, சிறுநீரகங்கள் எப்படி செயல்படணும், எங்கே எந்த வேலை நடக்கணும். நமது மூளைக்கு ஒரு பன்முக ஆளுமைத்தன்மை இருக்குது. வெளியில் உள்ள வாழ்க்கையும் கவனிக்கணும், உள்ளுக்கு இருக்கிற உடம்பையும் ஒழுங்காக வேலை செய்ய வைக்கணும். அங்கே ரத்தம் போச்சா இல்லையா, இங்கே என்ன ஆச்சு, அங்கே என்ன ஆச்சு, கால்கள் ஏன் இப்படி இருக்குது, எல்லாத்தையும் கவனிக்கிற பல்வேறு பயங்கரமான வேலையை பார்க்குற அந்த மூளைக்கு உனக்கு நீ பேசுவதற்கு தேவையான அறிவை உனக்கு கொடுக்காதா? உனக்கு தேவையான அறிவு உன் மூளையிலேருந்து வராதா? நீ அதை வெளியிலேருந்து புத்தகத்துலேருந்து தான் யாரோ ஒருத்தர் எழுதி அதை புத்தகமாக போட்டு உன் கையில் கொடுத்து அதை படித்தாதான் உனக்கு அறிவு வருமா? அதை உனக்கு ஒருத்தர் விளக்கி வேற சொல்லணுமா? இது செயற்கை அறிவு, செயற்கை சுவாசத்தை போல, செயற்கையான ஒரு இதயத்தை பொருத்தி வேலை செய்கிற மாதிரி செயற்கையான அறிவை ஊட்டு, செயற்கை சுவாசம் இது. அதனால் இது வந்து செயற்கை. அதனால தான் பள்ளிக்கூடங்கிறது செயற்கையான அறிவு. எப்படி நம்ம உடம்பெல்லாம் வேலை செய்ய மாட்டேங்குது, உடம்பை வேலை செய்ய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக செயற்கையாக வேலை செய்ய வைக்கணும், செயற்கையான நோக்கத்திற்காக வேலை செய்ய வைக்கணும். விண்வெளிக்கு போகணும், இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செயற்கையான நோக்கத்திற்காக ஒரு செ செயற்கையான நோக்கத்திற்காக இந்த உடம்பை செயற்கையாக வேலை செய்ய வைக்கிறாங்க. செயற்கையாக வேலை செய்ய வைக்கிறதுக்காக செயற்கையான உணவுகளை கொடுக்குறாங்க.
செயற்கையான நோக்கம். அப்போ இயற்கையான அந்த உடம்புக்குன்னு ஒரு இயற்கையான நோக்கம் இருக்குது. அந்த நோக்கத்தை நீ அடையணும்னா இயற்கையான உணவுகளை சாப்பிடணும். அதற்குன்னு ஒரு உணவு இருக்குது. அந்த உணவு கொடுத்தா தான் அந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும். இயற்கையான உணவு எது? இயற்கையான நோக்கங்கிறது எது? காதல், விளையாட்டு, நண்பர்கள், குடும்பம், கூட்டு குடும்பம், ஆடல் பாடல், விவசாயம், இதுதான் இயற்கையான வா நம்மளாம் காடுகளில் தான் நமது வாழ்விடம், காடுகள் தான். அதை மாற்றவே முடியாது. நீ உன் இஷ்டத்துக்கு விண்வெளிக்கு விண்வெளிக்கு போகிறது, கப்பல், இப்படிலாம் நீ மாற்ற முடியாது. இயற்கை விதிமுறைப்படி ரொம்ப வருஷ காலமாக நம்ம பல லட்ச வருஷமாக நம்ம வந்து காடுகள் தான் நமது வாழ்விடம். ஆடல் பாடல், குடும்பம், குழந்தைகள், காதல், நண்பர், நட்பு, இப்படித்தான் நமது வாழ்க்கை. விவசாயம், இதுதான் வாழ்க்கை. இதுதான். அப்போ இந்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா, இதுதான் இயற்கையான வாழ்க்கைனா, இந்த இயற்கையான வாழ்க்கை வாழ்வதற்கு இயற்கையான உணவுகளை சாப்பிட்டா தான் முடியும். இயற்கையான உணவுகளை சாப்பிட்டா தான் இந்த ஒரு இயற்கையான வாழ்க்கை, நமக்குன்னு ஒரு இயற்கையான வாழ்க்கை இருக்குல்ல, அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான அறிவு நமக்கு கிடைக்கும். அந்த சிந்தனை என்பது நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நாம் வந்து என்ன உணவு சாப்பிடணுமோ அதைத்தான் சாப்பிடணும். ஒரு வட்டம் போட்டு ஒரு வட்டம் போட்டு வட்டத்துக்குள்ளே நமது உணவு இருக்குது. வட்டத்துக்கு வெளியில் நாம் உண்ணக்கூடாத உணவுகள்லாம் இருக்குது. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் இருக்குது. அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற உணவை தான் நாம் சாப்பிடணும். அப்போ தான் நம்ம உடம்பு மனசு ஒழுங்காக வேலை செய்யும். ஒழுங்காக வேலை செய்யும். நமக்கு வந்து பள்ளிக்கூடமே தேவையில்லை. இயற்கையாகவே நமக்கு அறிவு வந்துடும். செயற்கையாக இந்த மாதிரி அறிவை அறிவை கொடு, செயற்கையான அறிவு பாருங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நாள் முழுதும் எட்டு மணி நேரம் பள்ளிக்கூடத்திலே படிக்கணும். வீட்டுக்கு வந்த பிறகு டியூஷன், அதை கற்றுக் கொடுக்குறதுக்கு ஒரு ஆசிரியர், தினமும் பரீட்சை வச்சுக்கிட்டே இருக்காங்க. தினமும் படிக்கணும், தினமும் பரீட்சை. அப்போ தான் இதில் இந்த செயற்கையான அறிவே உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இயற்கையான அறிவு இருக்குது பாருங்கள், அது வந்து ஈஸியாக. இப்போ நான்லாம் பேசுகிறேன்னா இயற்கையான அறிவை வச்சு தான் பேசுகிறேன். எனக்கு புத்தகம் படிக்கிறதுல வந்து எனக்கு ஆர்வங்கிறது புத்தகம் படிக்கணும். இந்த உலகத்தில் நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் தினமும் ஒரு மணி நேரம் புத்தகம் படிக்கணும். ஆனால் என்னால் முடியலையே. நானும் அதை கொண்டு வர பார்க்குறேன். கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரமாச்சும் படிக்கணும் கண்டிப்பாக. அந்த அளவுக்கு தான் இருக்குது. அப்படி சொல்லி தான் நான் படிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் நான் இவ்வளோ நேரம் பேசுகிறேன்ல, இவ்வளோ நேரம் நான் பேசுகிறேன்ல, ஃபுல்லாக அது என் இயற்கை அறிவு. நான் இயற்கை உணவு சாப்பிட்டா மட்டும்தான், மனிதர்கள் என்ன உணவு சாப்பிடணுமோ அதை சாப்பிட்டா மட்டும்தான் என்னால் யோசிக்கவே முடியும். நான் நான் வந்து உங்களை போல் இட்லி, பூரி, பொங்கல், சோ தோசை சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு என் மூளை வேலை செய்யாது, சோம்பேறித்தனமாயிடும். என் மூளை வேறு மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி எனக்கு நம்பிக்கையே போயிடும். ஒரு இந்த மாதிரி எனக்கு பே வரவே வராது. இந்த மாதிரி எனக்கு பேசவே பேச பேச வராது. அப்போ நான் என் பேச்சில் வந்து அறிவுபூர்வமான அணுகுமுறை இல்லைன்றீங்களா?
அதாவது ஒரு விஷயத்தை நம்ம சில டைமில் தவறாக புரிஞ்சு தப்பாக கூட சொல்லலாம். ஏதாவது ஒன்று ரெண்டு தப்பாக இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக என்னுடைய கருத்துக்களை கேட்கும்போது உங்களுக்கு ஏதாவது தப்பாக தோணுதா? கண்டிப்பாக இது வந்து அறிவுபூர்வமானது, மூட நம்பிக்கை கிடையாது. இவர் வந்து ரொம்ப நிஜ உலகத்தில் தான் இருக்கார், யதார்த்தமான உலகத்தில் தான் இருக்கார். ஒரு விஷயத்த நம்மளை விட இவர் சிறப்பாகவே புரிஞ்சுக்கிறாரு, நம்மளை விட மேலான ஒரு புரிதல் இவர்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத உங்களால் ஒத்துக்க முடியும். அப்படின்னா அது எனக்கு எப்படி வருது அப்படின்னா, இந்த இயற்கை உணவு சாப்பிட்டா தான். மனிதர்கள் என்ன உணவு சாப்பிட வேண்டுமோ அதை சாப்பிட்டால் மட்டும்தான் எனக்கு என்னுடைய சிந்தனை சரியாக இருக்கும். இயற்கையான சிந்தனை எனக்கு வரும். அப்போ எனக்கு பள்ளிக்கூடமோ புத்தகமோ எனக்கு இது பெருசாக தேவையில்லை. ப புத்தகங்கள் இதெல்லாம் தேவையில்லை. இயற்கையாகவே நான் இது நான் எப்போவுமே எளிதாக வாழணும்னு ஆசைப்படுவேன். எளிதாக வாழணும்னு ஆசைப்படும் போது தான் எனக்கு இந்த மாதிரியான க இதெல்லாம் கிடைக்கிது, இந்த மாதிரியான உண்மைகள்லாம் கிடைக்கிது. இப்போ புத்தகத்துலேருந்து தான் அறிவு கிடைக்குதுன்னா நான் புத்தகத்தை படிச்சுக்கிட்டே இருப்பேன், நாள் முழுதும் புத்தகத்தை படிச்சுக்கிட்டே இருப்பேன். அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் எனக்கு நிறைய இழப்பு ஏற்படும். என்னால் ஆட முடியாது, ஓட முடியாது, விளையாட முடியாது, விளையாடுறதுக்கு நேரம் கிடைக்காது, குடும்பத்தோடு நேரம் செலவழிப்பதற்கு நேரம் கிடையாது. எப்போ பார்த்தாலும் புத்தகத்திலே எனது உலகத்தை புத்தகத்தோடு புத்தகத்தை படித்தே வாழ்ந்து கொண்டிருப்பேன். புத்தகத்தில் உள்ள விஷயங்களை கற்பனை பண்ணியே அதில் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பேன். அப்போது வந்து ஈஸியாக வாழணும். புத்தகம் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது ஈஸியாக வாழணும் அப்படிங்கும்போது புத்தகம் தேவையில்லைங்கிற உண்மையை கண்டுபிடிக்கிறேன். ஏன் புத்த அப்போ புத்தகத்திலேருந்து நான் விடுதலை அடைகிறேன். அது மாதிரி நான் மதத்துலேருந்து ஏன் விடுதலை அடைகிறேன்? மத நம்பிக்கை எனக்கு ஏன் இல்லை? அப்போ மதத்துலேருந்து விடுதலை அடையும் போது நான் இன்னும் என் வாழ்க்கை ஈஸியாகுது. மத நம்பிக்கை உள்ளவங்களெல்லாம் பாருங்கள், பார்த்தா இந்த வேளாங்கண்ணிக்கு நடந்து போயிட்டுருப்பாங்க. வேளாங்கண்ணி திருப்பதிக்கெல்லாம் நடந்து போயிட்டுருப்பாங்க. ஏழு எட்டு நாள், ஒரு வாரம் தினசரி நா நாள் முழுக்க நடந்து போயிட்டே இருப்பாங்க. நேரம்லாம் வேஸ்ட்டு. அப்போ நான் வந்து அதுக்கு நிறைய பணமும் செலவு. அந்த ஏழு நாளும் நீ உழைச்சிங்கன்னா உனக்கு ஒரு வருமானம் வரும். வருமானம், அந்த வருமானம் பொருளாதார இழப்பு, நேர இழப்பு. அது அப்போ நான் என்ன புத்திசாலித்தனமாக மத நம்பிக்கையிலேருந்து விடுபடுறேன். எதெல்லாம் பொய், இது உண்மையாக இருந்தால் பரவாயில்ல, அது பொய்யா இருக்கிறனால எனக்கு மிச்சம் நிறைய நேரம் மிச்சம், நிறைய நேரம் கிடைக்குது, உழைப்பு எல்லாமே மிச்சமாகுது. இந்த மாதிரி தான் அறிவுபூர்வமாக யோசிக்கும் போது தான் புத்தகமே தேவையில்லை. நமக்கு தேவையான அறிவு நம்ம மூளையில் இருக்குது. நம்ம மூளை எவ்வளோ வேலைகளை செய்யுது. அந்த அந்த வேலையை செய்கிற நமது மூளை நாம் பேசுவதற்கு தேவையான அறிவு கொடுக்காதா? ஒரு இதயம் எப்படி வேலை செய்ய வேண்டும், ஒரு நுரையீரல் எப்படி வேலை செய்ய வேண்டும் என்பதை உத்தரவிட்டு கட்டுப்படுத்துகிற அந்த மூளைக்கு நாம் எப்படி பேச வேண்டும்? இது இந்த வாயு இந்த உடம்போட ஒரு பகுதி தானே. நுரையீரல் வாயோட வேலைங்கிறது பேசுறது, சாப்பிட்றது, பேசுறது. அப்படின்னா இதயத்தோட வேலையை செய்கிற, இதயத்தோட வேலையை முழுமையாக செய்ய வைக்கிற அந்த மூளைக்கு இந்த வாயோட வேலையை முழுமையாக செய்ய வைக்கணும், செய்ய வைக்க அது தெரியாதா என்ன? இந்த வாய் எப்படி வேலை செய்யணும் முழுமையாக அப்படிங்கிற அந்த அந்த திறன் வந்து அந்த மூளைக்கு இல்லையா என்ன? எப்படி பேசணுங்கிறத அந்த மூளையால் செய்ய வைக்க முடியாதா?
முடியும் தானே? அப்போ அந்த மூளை ஒழுங்காக வேலை செய்யணும்னா அந்த மூளைக்கு எந்த உணவு தேவையோ அதை நீ கொடு. எந்த எரிபொருள் தேவை? பெட்ரோல் வண்டியில் நீ பெட்ரோல் தான் போடணும். பெட்ரோல் வண்டியில் நீ என்ன பண்ணுற? டீசல் போடுற, மண்ணெண்ணெய் ஊற்றுற, பெட்ரோல் ஊற்றுற, அப்புறம் புதுசாக ஏதோ ஒரு ஆயில் கண்டுபிடிச்சா அதே வேற ஊற்றுற. எல்லாத்தையும் போட்டால் அந்த இன்ஜின் சீஸ் ஆகிடும்ல. அதே மாதிரி தான் மனிதர்கள் எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க. மாமிசத்தை சாப்பிட்றாங்க, பால் சாப்பிட்றாங்க, தயிர் சாப்பிட்றாங்க, மோர் சாப்பிட்றாங்க, வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, சிறுதானியம் ஒன்றத்தையும் விடுறது கிடையாது. டேஸ்ட்டாக இருக்கிற அத்தனையும் சாப்பிட்டுட்டு இருக்கிறான் அத்தனையும். அதனால தான் உடம்பு வேலை செய்ய மாட்டேங்குது, மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. அதனால் நம்ம ஒரு வட்டம் போட்டுக்கணும், உணவு கட்டுப்பாடு. இதுதான் மனித அந்த வட்டத்துக்குள்ளே நாம் சாப்பிட வேண்டிய உணவுகள் இருக்குது. இதுக்குள்ளே உனக்கு என்னென்ன தேவை, உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் இந்த வட்டத்துக்குள்ளே இருந்து பூர்த்தி பண்ணிக்கோ. உன்னுடைய தேவைங்கிறது என்னது? உனக்கு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும், நல்லா ஆற்றலோடு இருக்கணும், சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, நல்ல உடம்புல உறுதி ஏற்படணும், உற்சாகமாக இருக்கணும், நல்லா பேசணும். நல்லா பேசினா தான் உறவு முறை நிறைய ஏற்படும். உறவு முறை நிறைய பேர் உனக்கு நண்பர்கள் நிறைய பேர் இருந்தால் தான், உறவினர்கள் நிறைய பேர் இருந்தால் தான் உனக்கு மன உறுதி அதிகப்படும். உனக்கு உறவினர்களோ நண்பர்களோ குறைவாக இருந்தால் மன உறுதி குறையும். ம யாருமே உனக்கு நண்பர்கள் இல்லை, நீ தனியாக இருக்கன்னா மன உறுதியே இருக்காது. அப்போது நீ நல்லா பேசினா தான் உனக்கு நண்பர்கள் அதிகரிப்பாங்க. நல்லா பேசணுன்னா எந்த உணவை சாப்பிட்டா மனித உணவுன்னு அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற அந்த மனித உணவுகள் இருக்குல்ல, அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற அந்த மனித உணவுகளில் எந்த உணவை சாப்பிட்டால் நீங்கள் நல்லா பேசுவீங்க. நல்லா பேசினா தான் நரம்பு மண்டலம் சிறப்பாக இருந்தால் தான் நல்லா பேச முடியும். பப்பாளி பழம் சாப்பிட்டிங்கன்னா நரம்பு மண்டலம் நல்லா வேலை செய்யும், நல்லா பேச்சு திறன் அதிகரிக்கும். அந்த மாதிரி அமுக்கரா சூரணம், இந்த மாதிரி அமுக்கரா கிழங்கு, இந்த மாதிரி அதை எப்படி உணவில் சேர்க்கறது, அந்த மாதிரி பேச்சு திறனை அதிகப்படுத்துகிற ஒரு வட்டத்துக்குள்ளே நம்ம கட்டு உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய ஆளுமை திறனை மேம்படுத்துவதற்கு அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற அந்த உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற மனிதர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட அனு அனுமதிக்கப்பட்ட உணவுகளிலிருந்து உங்களுக்கு தேவையான உணவுகளை தேர்ந்தெடுங்கள், தேடுங்கள், தேடி உண்ணுங்கள். என்றைக்குமே அந்த வட்டத்தை விட்டு வெளியில் போயிடக்கூடாது. அந்த வட்டத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் வட்டத்துக்கு வெளியில் இருக்கிற அந்த மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை அந்த உணவுகளை போய் தேடாதீங்க. அது உங்கள் உணவு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். உங்கள் மேலே உங்கள் உணவுகள் அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற உணவு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லாமல் அந்த வட்டத்துக்கு வெளியில் இருக்கிற உணவுகளை போய் சாப்பிட்டனால்தான் மனிதர்களுக்கு மூட நம்பிக்கைகள், உறுப்புகள் வேலை செய்ய மாட்டேங்குது. அப்புறம் மனிதர்கள் மிருகமாக மாறிட்டாங்க. அந்த உணவு தான் அவங்களுடைய கேரக்டர் தீர்மானிக்குது. நீ இந்த வட்டத்துக்குள்ள வட்டத்துலேருந்து வெளியில் போயிட்டு மாமிசத்து பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய்யெல்லாம் சாப்பிடும்போது பால்லாம் ஒரு திரவ மாமிசம். அது சாப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னா நீ மிருகமாக மாறிவிட்டாய். மாமிசம் சாப்பிடும்போது மிருகமாக நீ மாறிவிடுகிறாய். மனிதர்கள் தாவர உண்ணிகள், மென்மையாக இருக்க வேண்டியவர்கள் வன்மையாக மாறிவிடுகிறார்கள்.
அதனால் நாம் மனிதர்களாக இருக்கணும்னா மனித உணவை சாப்பிடணும். நீ மிருகமாக இருக்கணும், மிருகமாக மாறணும் அப்படின்னா மிருக உணவு சாப்பிடு. உணவு தான் நீ எப்படி எப்படி இருப்பதை தீர்மானிக்கிறது. நீ தா நீ மென்மையாக இருக்கணும், தாவர உண்ணி, நீ ஒரு விலங்கு அப்படின்னா விலங்குகள் தாவர உண்ணிகள் எதை தாவரத்தை சாப்பிட்டா தான், தாவரங்களை சாப்பிட்டால்தான், காய்கறிகள் பழங்களை சாப்பிட்டால்தான், கிழங்குகள் கீரைகளை சாப்பிட்டால்தான், பயிர்கள் பருப்புகளை சாப்பிட்டால்தான் நீ வந்து மனிதராக இருக்க முடியும். மாமிசத்தை சாப்பிட்டா மிருகமாக மாறிடுவ. மிருகமாக மாறினா என்னாகும்? இந்த பெண்கள் அடிமை, மிருகங்கள் வந்து என்ன ஆகுது? இந்த மாதிரி பெண் அடிமைத்தனம், ஆண் சர்வாதிகாரம், வெட்டு குத்து கொலை, அடிதடி, அவமானம், அழிவு, ஆபத்து, இதுதான் இதுதான் நடக்கும். அதனால் அந்த வட்டத்துக்கு வட்டம் போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற உணவை தான் நீ சாப்பிடணும். ஒரு வட்டம் போட்டுக்கோ, அதுக்குள்ளே தான் உனது தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வதற்கு நீ தேடணும். இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற உணவை சாப்பிட்டாக்கா, காய்கறிகள் கீரைகளை சாப்பிட்டாக்கா ஒருத்தரால் ஒரு நல்ல ஒரு திறனை பெற முடியாது அப்படின்னு சொல்ல முடியுமா? குதிரை புல்லை தாங்க சாப்பிடுது. குதிரை என்னத்தை சாப்பிடுது? காட்டில் இருக்கிற புல்லை புல்லை தான் சாப்பிடுது. ஆனால் அந்த குதிரை தான் எவ்வளோ தூரம் ஓடுது பாருங்கள். பல கிலோமீட்டர் நிற்காமல் ஓடும் குதிரை. என்ன ஒரு ஆற்றல் அந்த புல்லுலேருந்து தான் அந்த ஆற்றல் கிடைக்குது. அந்த புல்லை போடலன்னா அந்த ஆற்றல், அந்த குதிரை செத்தே போயிடும். ஒரு ஒரு குதிரையை கட்டி, ஒரு குதிரையை குதிரைக்கு நீங்கள் புல்லே போடலன்னு வைங்களேன், கட்டி போட்டு புல்லே போடலன்னா அந்த குதிரை செத்தே போயிடும். அதே குதிரைக்கு நீங்கள் அந்த புல்லை போடுங்க, புல்லை நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு நாலஞ்சு நாளைக்கு புல் போட்டுட்டு அந்த புல் புல்லை புல் புல் மேலே உட்காந்துக்கிட்டு நீங்கள் ஒரு ஆள் மேலே வேற உட்காந்துக்கிட்டு அந்த ஆளை வேற தூக்கிக்கிட்டு ஓடுது. அது பல கிலோமீட்டருக்கு ஓடுது ஒரு குதிரை. எவ்வளோ ஒரு திறன் பாருங்கள். அது காரணம் அந்த அந்த குதிரைக்கான அந்த திறன் எங்கே கிடைக்குது? அது சாப்பிட்ற அந்த புல்லுலேருந்து தான் கிடைக்குது. அந்த புல்லுலேருந்து தான் குதிரைக்கான திறன் கிடைக்குது. ஒரு ஆளையே தூக்கிட்டு பல கிலோமீட்டர் ஓடுது, நிற்காமல் ஓடுது. ஒரு புல்லுலேருந்து அந்த குதிரைக்கு அனைத்து தேவைகளும் பூர்த்தி செய்யப்படுகிறது. அதனால் ஒரு வட்டம் போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற உணவை தான் நாம் சாப்பிடணும். இதுதான் மனித உணவு. அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற உணவுகளுக்கு மனித உணவுகள்னு பேர் வைங்க. அந்த உணவை சாப்பிட்டு அதைத்தான் நாம் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிவிட்டு என்றைக்குமே அதுக்கு வெளியில் போயிடாதீங்க. உங்களுடைய தேவை அனைத்துமே அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற உணவு மூலமாக பூர்த்தி செய்யப்படும். நம்புங்க, தேடுங்க. போய் தேடுவதற்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு வட்டத்துக்கு வெளியில் போய் மாமிசம் சாப்பிட்டா அது சாப்பிட்டா அது சாப்பிட்டா அவங்க அது சாப்பிட்டா அந்த திறன் வந்துடும், நம்பிக்கை இல்லாமல் இருக்காதீங்க. வட்டத்துக்குள்ளே இருக்கிற உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய தேவை எந்த உணவை சாப்பிட்டால் பூர்த்தி செய்யப்படுமோ, மனிதர்கள் மனிதர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகளிலிருந்து உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய பாருங்கள்.